إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கட்டளையை ஏற்று புனித ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதிற்கு வருகை தந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா நிலைகளிலும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நம்பிக்கையோடு அவன் எவற்றையெல்லாம் நமக்கு ஏவி இருக்கின்றானோ அவற்றை நம்மால் முடியுமானவரை எடுத்து நடப்பதன் மூலமும், எவற்றையெல்லாம் அவன் தடை செய்திருக்கின்றானோ அவற்றை முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்வதன் மூலமும் அவனை பயந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டிக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா சூரத்து நஹல் 97வது வசனத்திலே சொல்கிறார், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. எந்த ஆணோ பெண்ணோ ஈமான் கொண்ட நிலையில் நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்களை அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கை நாம் வாழச் செய்வோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார்.
ஹயாத்துன் தய்யிபா, மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கைக்கு அரபியிலே இவ்வாறு சொல்லப்படும். ஹயாத்துன் தய்யிபா என்றால் சந்தோஷமான மங்களகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை தான் உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்காக வேண்டி, சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக வேண்டி எதை வேண்டுமானாலும் மனிதன் செய்வதற்கு தயாராக இருக்கிறான். இன்றைக்கு நாம் எல்லோரும் நம்முடைய குடும்பங்களை விட்டுவிட்டு, நம்முடைய பச்சிளம் குழந்தைகளை வீட்டிலே நாட்டிலே வைத்துவிட்டு இங்கே வந்திருக்கிறோம் என்றால், ஊரிலே சுதந்திரமாகவும் கண்ணியமாகவும் இருந்த நாம் இங்கே யாரோ ஒருவரிடம் சிரமங்களுக்கும் மன கஷ்டங்களுக்கும் மத்தியில் வேலை செய்கிறோம் என்றால், ஏன் இவ்வாறு நீங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்கும் போது நாம் எல்லோரும் சொல்லக்கூடிய பதில் அல்லது நம்முடைய உள்ளம் சொல்லக்கூடிய பதில் என்ன? சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நிறைய சிரமங்களையும் கஷ்டங்களையும் நாம் படுகிறோம். நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவை பொருளாதாரம் தான். நிறைய பணமும் காசும் நம்மிடத்திலே இருந்தால் மகிழ்ச்சியாக வாழலாம் என்கின்ற ஒரு கருத்து நம்முடைய உள்ளங்களில் ஆழமாக பதிந்திருக்கிறது. இதனால் தான் சந்தோஷமாக வாழ்வதற்காக வேண்டி சந்தோஷத்தை இழக்கிறோம். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக வேண்டி உண்மையிலேயே மகிழ்ச்சியை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில சகோதரர்கள் திருமணம் முடித்த ஆரம்பத்திலேயே வெளிநாட்டுக்கு வந்திருப்பார்கள். வந்து 20-25 வருடங்கள் வெளிநாட்டிலே குடும்பம் அங்கிருக்கும். 2 மாதங்கள் 3 மாதங்கள் வீட்டுக்கு சென்று குழந்தை மனைவியோடு இருந்துவிட்டு வருவார்கள். மற்ற காலமெல்லாம் இங்கேயே கழியும். எதற்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள் என்று கேட்டால், கொஞ்சம் சம்பாதித்து ஒரு வீட்டை கட்டி ஒரு வாகனத்தை வாங்கினால்தான் சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொல்லி சொல்லியே சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே நேரத்தில் பொருளாதாரத்தை பெற்றிருக்கிற நிறைய பேர் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறார்களா என்று கேட்டால் அவர்களுக்கும் நிம்மதி கிடையாது. ஒரு பெரிய கம்பெனியின் உரிமையாளராக இருப்பார். அவருக்கு கீழ் ஒரு 100 பேர், 200 பேர், 500 பேர், சில நேரங்களில் 10,000 பேர் கூட வேலை செய்வார்கள். அவரிடம் சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்காது.
அவர் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏதோ ஒரு வழியில் தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் நினைக்கிறார், ஒரு நைட் கிளப்புக்கு போனால் சந்தோஷம் கிடைக்கும், அல்லது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலிலே போய் தங்கி அங்குள்ள அனாச்சாரங்களை செய்தால் சந்தோஷம் கிடைக்கும் என்று நினைத்து அவர்கள் கிளப்புக்கு செல்வது, போதை வஸ்துக்களை உட்கொள்வது, பெண்களோடு தகாத உறவு வைப்பது, இப்படி அவர்கள் சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தங்களுடைய வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கிற போது மகிழ்ச்சி சந்தோஷம் இல்லாமல் எல்லோரும் மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்திற்கும் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த உலகத்தில் மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை சாத்தியமற்றதா என்று கேட்டால் இல்லை, சாத்தியமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள். எவ்வளவோ சவால்களுக்கு மத்தியில். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, லைஃப்ல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த சோதனையும் வரக்கூடாது, டைமுக்கு எதிர்பார்க்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டும், கை நிறைய பணம் இருக்க வேண்டும், இப்படி இருந்தால்தான் சந்தோஷம், யாரும் நம்மை எதிர்க்கக்கூடாது, யாரும் நம்மை விமர்சிக்க கூடாது என்று நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா பக்கத்திலும் எதிர்ப்பு, வறுமை, வீட்டில பல நாட்கள் அடுப்பெரியாமல் இருந்திருக்கிறது, விமர்சனங்கள், தேவையில்லாத மன உளைச்சலை உண்டு பண்ணக்கூடிய விமர்சனங்கள், இவைகளுக்கு மத்தியில் அவர்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறார்கள். இப்ப மகிழ்ச்சி சந்தோஷம் என்றால் என்ன சகோதரர்களே? நம்முடைய உள்ளத்தில் உள்ள ஒரு விஷயம். நம்முடைய தோற்றத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் கிடையாது, நம்முடைய தொழிலில் மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது கிடையாது. மகிழ்ச்சி என்பது நம்முடைய உள்ளத்தில் உள்ள ஒரு விஷயம். அதனால்தான் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்கள் இயங்குகிற போது இப்போது அதை ஒரு தொழிலாக ஆக்கியிருக்கிறார்கள். மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்கான பயிற்சிகள் என்று தொழில்கள் செய்கிறார்கள். நிறைய பேர் ஒரு ஸ்பீச் செய்வார்கள், மகிழ்ச்சி. அந்த ஸ்பீச்சில் கலந்து கொண்டதாக இருந்தால் 500 ரூபாய் 1000 ரூபாய் என்று பணம் கட்டித்தான் அந்த ஸ்பீச்சிலே கலந்து கொள்ள வேண்டும், அல்லது அந்த ஒர்க் ஷாப்பிலே கலந்து கொள்ள வேண்டும். அதிலே கலந்து கொண்டால் அவருக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். இப்படி இந்த நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு சகோதரர் ஒரு சம்பவம் சொல்கிறார். ஒரு நாட்டிலே ஒரு மனிதர் வாழ்கிறார், ஒரு மன்னர் வாழ்கிறார். அந்த மன்னருக்கு எல்லாம் இருக்கிறது, ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது, மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. ஆனால் மனதில் நிம்மதி இல்லை. இப்ப நிம்மதிக்காக வேண்டி அவர் பலதும் செய்து பார்த்தால் நிம்மதி வரவில்லை. கடைசியிலே நாட்டை துறப்பதாக முடிவெடுத்து நாட்டை விட்டு விட்டு போக போகிறார்.
அப்படி போகும்போது கொஞ்சம் பொற்காசுகளை எடுத்து ஒரு மூட்டையில் கட்டிக் கொள்கிறார். அந்த பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு காட்டிலே ஒரு முனிவர் வாழ்கிறார், அவரிடம் போய் சந்தோஷத்தை பெறலாம் என்று அங்கே போகிறார். போய் முனிவரை சந்தித்து முனிவரிடம் உட்கார்ந்து தன்னுடைய நிலைமையை சொல்கிறார். சொன்ன போது முனிவர் கேட்கிறார், இந்த பொட்டலத்திலே என்ன இருக்கிறது? மன்னர் சொல்லுகிறார், அதிலே தங்க காசுகள் இருக்கின்றன என்று சொல்கிறார். முனிவர் திடீரென அந்த பையை தூக்கி கொண்டு ஓடிவிட்டார். மன்னன் பின்னால் அவரை துரத்தி கொண்டு ஓடுகிறார். காடெல்லாம் ஓடி கடைசியில் இருந்த இடத்திற்கே முனிவர் வருகிறார். வந்து சேர்ந்ததும் மன்னன் வந்து அந்த தங்க காசு பையை கட்டி பிடித்து மகிழ்ச்சி அடைகிறார். அந்த நேரத்தில் முனிவர் சொன்னாராம், மகிழ்ச்சி என்பது எங்கும் இல்லை, தங்க காசிலும் அல்ல, பொற்காசிலும் அல்ல, ஆட்சியிலும் அல்ல, மகிழ்ச்சி என்பது உன்னுடைய மனதுக்குள் இருக்கிறது என்று சொன்னார் என்கிற கதையை பொதுவாக இந்த நிகழ்ச்சிகளை நடத்துகிறவர்கள் சொல்லுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நன்றாக நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி சந்தோஷம் தேவை என்றால் பொருளாதாரத்தினால் அந்த மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கடைசி வரையும் தர முடியாது. பிள்ளை குட்டிகளால் அந்த மகிழ்ச்சியை நமக்கு தரவே முடியாது. நண்பர்களால் தலைவர்களால் அந்த மகிழ்ச்சியை நமக்கு தரவே முடியாது. சிலர் நிறைய செலவு செய்வார்கள் அரசியல்வாதிகளுக்காக. என்ன என்று கேட்டால் அவர்களுடைய தயவால் மகிழ்ச்சியாக வாழலாம். எதனாலும் மகிழ்ச்சி கிடையாது. மகிழ்ச்சிக்குரிய ஒரே ஒரு வழியைத்தான் இந்த சூரத்து நஹல் 97வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின். முஃமினாக இருந்து கொண்டு ஒரு ஆணோ பெண்ணோ சாலிஹான அமல்களை செய்வார்களாக இருந்தால் அவர்களை நிச்சயமாக பல நுஹியன்னஹு தக்கீத் என்று சொல்வார்கள் அரபியில், உறுதியாக நிச்சயமாக அவரை மகிழ்ச்சியான வாழ்க்கை நாம் வாழச் செய்வோம். யார் சொல்வது? அல்லாஹு தஆலா சொல்கிறார், படைத்தவன் சொல்கிறார். எனவே நாம் எவ்வளவுதான் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருந்தாலும் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறவர் மாத்திரம்தான் மகிழ்ச்சியாக வாழ்வார். நிறைய பேர் அவர்களுக்கென்று நிறைய பிலோசபிகள், நிறைய சிந்தனைகள், நிறைய கருத்துக்களை அவர்களே அவர்களுக்கு உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மன நிம்மதிக்குரிய வழி என்று நினைத்துக் கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக நிம்மதி தேவை என்றால், மகிழ்ச்சி தேவை என்றால் இந்த வாழ்க்கை வாழ வேண்டும். முதலாவது ஈமான் சரியாக வர வேண்டும். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு சோதனைகளுக்கு மத்தியிலும் படுக்கைக்கு சென்று அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா அல்லது பிஸ்மிக அல்லாஹும்ம அமூத்து வ அஹ்யா என்று ஓதி தூங்கினார்களாக இருந்தால் நிம்மதியாக தூங்குவார்கள். இப்படி பாக்கியம் கிடைப்பது நமக்கு மிக அரிது. பிரச்சனைகளுக்கு மத்தியில் இப்படி தூங்க முடியுமா? நம்மால் தலையணையில் தலையை வைத்தால் உடனே தூக்கம் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக நமக்கு வருவது கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ரோமர்கள் எதிர்க்கிறார்கள், பாரசீகர்கள் எதிர்க்கிறார்கள், மக்கத்து முஷ்ரிக்குகள் எதிர்க்கிறார்கள், மதீனாவிலே உள்ள யூதர்கள் எதிர்க்கிறார்கள். இதற்குள் முனாஃபிக்குகளுடைய சதித்திட்டங்கள் இன்னும் ஒரு பக்கம். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் அல்லாஹ்வுடைய தூதர் தலையணையிலே தலையை வைத்தால் நிம்மதியாக தூங்குகிறார்கள். அவர்களின் தோழர்களும் நிம்மதியாக தூங்கி எழுகிறார்கள். காரணம், அவர்கள் நிம்மதியை அனுபவித்தார்கள். அந்த நிம்மதி அவர்களிடம் வருவதற்கு காரணம் அவர்களுடைய உள்ளங்களில் ஈமான் உறுதியாக இருந்தது. இப்ப ஈமான் உறுதியாக வந்தால் நிம்மதி வரும் சகோதரர்களே. ஈமான் இல்லாமல் நீங்கள் கோடீஸ்வரனாக, அதற்கு மேலே மில்லியனராக, பில்லியனராக, ட்ரில்லியனராக நீங்கள் இருந்தாலும் உங்களால் இப்படி தூங்க முடியாது. ஈமான் வேண்டும். அந்த ஈமான் சரியாக வர வேண்டும். அல்லாஹ்வில் ஈமான் வர வேண்டும். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தவர்கள் செய்வது போன்று அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுடைய தன்மைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு கொடுக்கிறார்களே. கஷ்டம் வந்தால், துன்பம் வந்தால் எங்கே ஓடுகிறார்கள்? வீட்டிலே ஒரு சோதனை வந்து விட்டால், தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சோதனை வந்து விட்டால் எங்கே செல்கிறார்கள்? உடனே அவர்களுடைய மனம் தர்காவுக்கு தான் செல்கிறது, அவுலியாக்களை தான் நினைக்கிறது. இந்த ஈமானோடு இருந்து நிம்மதியாக இருக்க முடியாது. இவர்களுக்கு நிம்மதியே கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன். யார் ஈமான் கொண்டு அந்த ஈமானோடு ஷிர்கை கலக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் நிம்மதி, அவர்களுக்கு தான் பாதுகாப்பு, அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். இப்ப ஈமானோடு ஷிர்கை கலக்கக்கூடாது என்றால் என்ன? அல்லாஹ்வை நம்பிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லிவிட்டு கோயிலுக்கு போகாமல் இருப்பதா? சர்ச்சுக்கு செல்லாமல் இருப்பதா? இல்லை, அங்கும் செல்லக்கூடாது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, என்னை போன்று உங்களை போன்ற ஒருவர், நம்மில் யார் இரையச்சம் உள்ளவர் என்பது யாருக்கு தெரியும்? ஒருவர் நீண்ட தாடி வைத்திருப்பார், ஜுப்பா அணிந்திருப்பார். இன்னும் ஒருவர் முகத்திலே எந்த ஒரு உரோமமும் இல்லாமல் கிளீன் ஷேவோடு இருப்பார். இந்த இரண்டு பேரில் உண்மையான இரையச்சம் உள்ளவர்கள் யார் என்பது யாருக்கு தெரியும்? அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
நாம் தேவை என்றால் நல்லெண்ணம் வைத்து விட்டு செல்லலாம். ஆனால் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் உண்மையான இறையச்சம் உள்ளவன் யார் என்பது. இப்படியான நிலையில் நாம் இருக்கிற போது நமக்கு தெரியாத, வரலாறு தெரியாத ஒருவரை ஆபத்து வரும்போது நினைக்கிறோம் என்றால் அவருக்கு நிம்மதி இருக்காது. அவருடைய வீட்டிலே ஒரு பல்லி கத்தினால், அல்லது ஒரு பூனை செத்து கிடந்தால், அல்லது ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒன்றை தன்னுடைய வீட்டிலே பார்த்து விட்டால் நிம்மதி கெட்டு போகும். இப்ப நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை சரியாக ஈமான் கொள்ள வேண்டும். முதல் அம்சம் அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள், திருநாமங்கள், அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள், அல்லாஹ்வுடைய பண்புகள், இவைகளையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுகிறவர் இந்த உலகத்தில் ஒரு காலமும் ஒளிவடைய மாட்டார், மன உளைச்சலுக்கு உள்ளாக மாட்டார், மன அழுத்தங்களுக்கு ஆளாக மாட்டார். அல்லாஹ்வை அல்லாஹ்வாக புரிந்து கொண்டார். அல்லாஹ்வை ஒரு அவுலியாவுடைய கேவலமாக பார்க்கிறவனால் கடைசி வரை நிம்மதியாக இருக்க முடியாது. கழுத்திலே தாயத்து, இடுப்பிலே தாயத்து, வீடு முழுக்க சிறுக்கு, எந்த நேரமும் கந்தூரி, ஒரு இப்படி வாழுகிற ஒருவனால் நிச்சயமாக அவனுடைய மனதுக்குள் நிம்மதி இருக்காத. ஒரு பயம், பதட்டம் அவனை இலகுவாக ஏமாற்றி விடலாம். ஆனால் சரியான நிம்மதியோடு நாம் வாழ வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அது மட்டுமல்ல கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது வைக்கிற அந்த உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கையில் பிரதானமான ஒன்று கலா கத்ர், விதி பற்றிய நம்பிக்கை. அல்லாஹ் குர்ஆனிலே நிம்மதியாக இருக்கிற மக்களை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறார்? அவர்களுடைய சுலோகமாக இருக்கும். அவர்கள் எந்த நேரமும் சொல்லுவார்கள், லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது என்பதுதான் அவர்களுடைய சுலோகமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அவர்களுடைய உறுதியான நம்பிக்கை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுக்கு என்ன நடந்தாலும் அது ஆச்சரியமாகவே இருக்கிறது. இன் அஸாபத்துஹு சர்ரா ஷக்கர், ஒரு மூமினுக்கு ஒரு நல்லது நடக்கிறது, தலைக்கணம் வருமா, நிலை தடுமாறுவானா, மமதை கொள்வானா என்றால் இல்லை. பிசினஸிலே எதிர்பார்க்காத ஒரு லாபம் கிடைத்து விட்டது, தன்னுடைய பிள்ளை எக்ஸாமிலே மாநில மட்டத்திலேயே ஒரு சிறந்த தேர்ச்சியை பெற்றிருக்கிறது, தனக்கு எதிர்பார்க்காத ஒரு ப்ரொமோஷன் கிடைத்திருக்கிறது. இப்படி எது நல்லது நடந்தாலும் என்னால் நடந்தது, நான் சாதித்தது, என்னுடைய திறமை, நான் நான் என்று பேசிக் கொண்டிருக்க மாட்டான் ஒரு மூமின். அந்த மூமினுடைய வாயிலிருந்து என்ன வரும்? அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று வரும். வ இன் அஸாபத்துஹு தர்ரா சபர். அந்த மூமினுக்கு ஒரு துன்பம் நேர்ந்து விட்டால் பொறுமை காப்பான், தடுமாற மாட்டான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே, இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். துன்பம் வந்ததும் தலையை பித்துக் கொண்டு, பள்ளிவாசலை தலாக் சொல்லிக் கொண்டு, போதை வஸ்துக்களுக்கும் சினிமாவுக்கும் முன்னால் அடிமையாகிக் கொண்டு, தாடியை அந்த நேரத்திலே வளர விட்டுக் கொண்டு திரிகிறவன் அல்ல உண்மையான மூமின். சோதனை வந்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இதுதான் ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய உள்ளத்திலிருந்து வரும். இப்படி வரும்போது அல்லாஹ் தஆலா அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறான். நீங்கள் பார்க்கலாம், பெரிய விபத்துக்கள் அனர்த்தங்களை சந்திக்கிற மக்கள் நம்முடைய சமுதாயத்து மக்களில் உள்ளவர்களிடம் ஓர் அளவாவது ஈமான் இருப்பதனால் தற்கொலையினுடைய வீதம் நம்முடைய சமுதாயத்தில் மிக குறைவு. கொஞ்சமாவது ஈமான் இருக்கிறது. ஆனால் மாற்று சமூகங்களை நீங்க பார்க்கலாம், எடுத்ததற்கெல்லாம் தற்கொலை அல்லது தற்கொலை முயற்சி. என்னால் அவங்களுக்கு நிம்மதி கிடையாது. இந்த நம்பிக்கை அவர்களிடம் கிடையாது. நாம் உறுதியாக நம்புகிறோம், இந்த உலகத்தில் எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்கிறது. அவன் நாடியவர்களுக்கு கொடுப்பான், நாடியவர்களிடம் இருந்து எடுத்து விடுவான். அதனால் தான் மௌத்தான வீட்டுக்கு போனால் தாசியா என்ற ஒரு இஸ்லாம் நமக்கு சுன்னத்தாக்கி இருக்கிறது. மரணித்த வீட்டுக்கு போனால் தாசியா, தாசியா என்றால் ஆறுதல் சொல்றது. அந்த ஆறுதலில் சரியான வார்த்தை என்னவென்றால் புகாரியிலே வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள், இன்ன லில்லாஹி மா அகத வ லஹு மா அஅதா. இன்ன லில்லாஹி மா அகத வ லஹு மா அஅதா. அல்லாஹ் எடுத்ததும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம், அல்லாஹ் கொடுத்ததும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். வ குல்லு ஷைஇன் இன்தஹு இலா அஜலின் முஸம்மா. எல்லாமே அல்லாஹ்விடம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு தவணையோடு தான் இருக்கிறது. அந்த தவணையை தாண்டி எதுவும் நடக்காது. இப்போ அல்லாஹ்விடத்தில் எல்லாம் பிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒரு புரோகிராம் அல்லாஹ் பண்ணி வைத்திருக்கிறான். அந்த புரோகிராம் நடந்தே தீரும். நீங்கள் தலைகீழாக நின்றாலும் சரி, இங்கிருந்து முடியாது என்று அமெரிக்காவுக்கு சென்றாலும் சரி, எங்கு சென்றாலும் அல்லாஹ்வுடைய அந்த புரோகிராம் ஒவ்வொரு தனி மனிதனிலும் நடந்தே தீரும். இதை நாம் ஈமான் கொள்கிறோம்.
சில நேரங்களில் சில மனிதர்களை பார்ப்போம், நம்மோடு ஒன்றாக படித்தவர்கள், நம்மோடு ஒன்றாக வளர்ந்தவர்கள், சில நேரத்தில் நம்மோடு படிக்கும் போது அவர்கள் நம்மை விட வறுமையில் இருந்தவர்கள். நம்முடைய தந்தை, நம்முடைய பெற்றோர் வசதியாக இருந்திருப்பார்கள், அவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்திருப்பார்கள். இங்க வந்து பார்த்தால் நாம் ஒரு சின்ன சலரைக்கு வேலை செய்து கொண்டிருப்போம், அவர் ஒரு மேனேஜராக, ஒரு நல்ல சொகுசான வாகனம் பெற்றவராக அவர் இருந்து கொண்டிருப்பார். இந்த நேரத்தில் ஒரு மூமினுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும்? நம்ம என்ன செய்யறோம் என்றால் உடனே போய் உட்கார்ந்துட்டு சில நேரம் நம்மை அறியாமலேயே கண்களால் கண்ணீர் வருகிறது. அவனுடைய படிப்புக்கு நம்ம தான் கொடுத்திருப்போம். அல்லாஹ் இந்த நிலையில் என்னை வைத்து விட்டானே என்று கண்ணீர் சிந்துகிறோம். இல்லை, ஒரு மூமினுடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்றால், தொழுகையில் இரண்டு சந்தர்ப்பங்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதை கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வலா முஅத்திய லிமா மனஅத். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த் மில்ல சமாவாதி என்று ஓதி வருகிற அந்த துஆவின் கடைசியிலே அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத், யா அல்லாஹ், நீ தருவதை தடுப்பதற்கு யாராலும் முடியாது, நீ கொடுப்பதை தடுப்பதற்கு யாராலும் முடியாது. வலா முஅத்திய லிமா மனஅத், நீ தடுத்து விடுவதை தருவதற்கும் யாராலும் முடியாது. அல்லாஹ் தடுத்து விட்டான் என்றால் எவன் ஒன்று சேர்ந்தாலும் முடியாது. அதனால் தான் சின்ன பருவத்திலிருந்து இந்த தர்பியாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கொடுத்தார்கள். இப்னு அப்பாஸ் என்கிற சிறுவன் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வாகனத்திலே பின்னால் உட்கார வைத்துக் கொண்டு சொல்லிக் கொடுக்கிறார்கள், சிறுவனே, உனக்கு நான் சில வார்த்தைகளை கற்றுத் தருகிறேன், அதை நீ உன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்துக் கொள் என்று கற்றுக் கொடுத்துக் கொண்டு வந்து சொல்கிறார்கள். லவ் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் தன்ஃபஊக பிஷைஇன் லன் தன்ஃபஊக இல்லா பிஷைஇன் கத் கதபஹு அல்லாஹு லக். சிறுவனை அறிந்து கொள், இந்த உலகமே ஒன்று சேர்ந்தால், உலகத்தில் உள்ள எல்லோரும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய நாடினாலும் அல்லாஹ் அந்த நன்மை உனக்கு எழுதாத வரையில் அது நடக்காது. وَلَوْ اجْتَمَعَتْ عَلَىٰ أَنْ يَضُرُّوكَ بِشَيْءٍ لَنْ يَضُرُّوكَ إِلَّا بِشَيْءٍ قَدْ كَتَبَهُ اللَّهُ عَلَيْكَ. உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு செய்ய நாடினாலும் நடக்கவே நடக்காது என்றார். இதை நாம் நம்புறோமா? இந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளங்களில் ஆழமாக பதிந்தால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, 30,000 ரியால் சம்பளம் கிடைத்தாலும் நிம்மதியாக இருப்போம், 300 ரியால் சம்பளம் கிடைத்தாலும் நிம்மதியாக இருப்போம், மாடி வீட்டில் குடியிருந்தாலும் நிம்மதியாக இருப்போம், ஓலை குடிசைக்குள் இருந்தாலும் நிம்மதியாக இருப்போம். ஆணவம் வராது, தலைக்கணம் வராது, பெருமை வராது, கவலை வராது.
சந்தோஷமாக வாழலாம். ஆனால் நம்முடைய பிரதானமான அம்சம் இல்லை, ஈமான் இல்லை. அந்த ஈமானை பெறுவதற்கான முயற்சிகள் நம்மிடம் அறவே இல்லை. இந்த வெள்ளிக்கிழமை கொத்துபாக்களை தவிர வேறு என்ன முயற்சி செய்கிறோம்? அந்த வெள்ளிக்கிழமையும் கூட என்ன நடக்கிறது என்றால், ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய சகோதரர்கள் தான் இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால் மஸ்ஜிதிற்கு வருகிறார். இரவெல்லாம் சினிமா பார்க்கிறோம், கேரம் விளையாடுகிறோம், ரூம்களிலே உட்கார்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருக்கிறோம், சுற்றி திரிகிறோம். இவ்வளவையும் இந்த துனியாவுக்கு செய்கிற நாம் அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமையில் இமாம் ஹுத்துபாவுக்கு வந்து மிம்பருக்கு ஏறுவதற்கு முன்னால் போய் பள்ளியில் உட்காருவோம் என்று கூட நினைக்க முடியாத அளவுக்கு நம்முடைய நிலைமை இருக்கிறது என்றால், ஈமானுக்கும் நமக்கு இடையில் உள்ள அந்த இடைவெளியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. எங்கே சினிமாவில் நிம்மதி கிடைக்குமா? கரவிலே நிம்மதி கிடைக்குமா? கடை தெருக்களிலே சுற்றித் திரிவதிலே நிம்மதி கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. இது நிம்மதியை தராது. நீங்கள் சுற்றித் திரிந்து கொண்டே இருப்பீர்கள், நீங்கள் விளையாடிக் கொண்டே இருப்பீர்கள், சினிமாவை பார்த்துக் கொண்டே இருப்பீர்கள். உங்களுடைய வீட்டு பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்கும், உங்களுடைய வட்டி வட்டியாகவே இருக்கும், உங்களுடைய குடும்ப கஷ்டம் குடும்ப கஷ்டமாகவே இருந்து கொண்டிருக்கும். ஆனால் ஈமானை நோக்கி வந்து பாருங்கள், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு பாருங்கள், மறுமை நாளை ஈமான் கொண்டு பாருங்கள். அங்கே இருக்கிற இன்பம், அங்கே இருக்கிற சுகம், அங்கே இருக்கிற சுவை உங்களுடைய கரவிலே இருக்காது, உங்களுடைய சினிமாவிலே இருக்காது, அந்த விளையாட்டிலே இருக்காது, வீணான கேளிக்கைகளிலே இருக்காது. ஆனால் இந்த உண்மையை புரிந்து கொள்ள முடியாமல் இரவெல்லாம் ஹராத்திலே கழிக்கிற நாம் ஆக குறைந்தது ஜும்மாவுக்காவது நேரத்தோடு வருவோமா என்று பார்த்தால் அந்த நிலையும் இல்லை என்பது மிகவும் வேதனையா சகோதரர்களே. இதனால இந்த விஷயத்தை இவ்வளவு கடுமையாக சொல்லுகிற காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஹுத்பா ஓதிவிட்டு நாம் நாளைக்கு ஊருக்கு போய்விடுவோம். உங்களில் பெரும்பாலானவர்களை நமக்கு தெரியாது. ஆனால் ஏன் இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறோம் என்றால், அல்லாஹ் தஆலா கலிமாவை கொண்டு உங்களை நேசிக்க வைத்திருக்கிறார். நீங்கள் என்னை நேசிக்கிறீர்கள், நான் உங்களை நேசிக்கிறேன். அதனால் சொல்கிறேன் சகோதரர்களே, இதற்கு பிறகாவது ஒரு நியத்து வையுங்கள். இந்த வெள்ளிக்கிழமையிலாவது வந்து அல்லாஹ்வை அறிந்து கொண்டு ஈமானை புதுப்பிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்த வேண்டும் என்ற முடிவை எடுங்கள். இமாம் 12 11:50க்கு மிம்பருக்கு ஏறுவாராக இருந்தால் 11:30க்கு வாருங்கள், தொழுங்கள், துஆ கேளுங்கள், கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதுங்கள், தர்ஜமத்துல் குர்ஆனை கொஞ்சம் படியுங்கள். எத்தனை மணித்தியாலம் உட்கார சொல்கிறோம்? இமாம் வந்து ஏறுவதற்கும் நீங்கள் வந்ததற்கும் இடையில் ஒரு 15 நிமிடங்கள் தான். ஒரு சினிமாவுக்கு 3-4 மணி நேரங்களை ஒதுக்குகிறோமே. இந்த மொபைலில் பேஸ்புக்கை பார்ப்பதற்காக வேண்டி எவ்வளவு டைமை ஒதுக்குகிறோம். அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு 15 நிமிடங்கள் முன்னால் வந்து உட்கார முடியவில்லை என்றால் நிம்மதியாக அல்லாஹ் வாழ வைப்பானா?
பிரச்சனை தான், மனைவியால் பிரச்சனை வரும், குழந்தைகளால் சோதனை வரும், பொருளாதாரத்தில் சிக்கல் வரும், போதாது போதாது என்கிற உணர்வு வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹு தஆலா அந்த நிலையிலிருந்து என்னையும் உங்களையும் நம்முடைய சமுதாயத்தில் உள்ள அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எனவே நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, முதலாவது அம்சம் நாம் எல்லோரும் ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், ஈமானை அறிந்து கொள்ள வேண்டும், அந்த ஈமானை உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படியான ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.